ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் டேஸ்டியான வெஜிடபிள் குருமா தாங்க பண்ண போகிறோம். நார்மலாக நம்ம பூரிக்கு உருளைக்கிழங்கை வச்சு உருளைக்கிழங்கு மசாலா தாங்க சாப்பிட்ருப்போம். ஆனால் இன்னைக்கு நம்ம எல்லா விதமான காய்கறியும் வச்சு சூப்பரான ஒரு வெஜிடபிள் குருமா தாங்க பண்ணி சாப்பிட போகிறோம். வாங்க இதை எப்படி பண்ணலாங்கிறதையும் பார்க்கலாம். Welcome to moshi's kiladi kitchen. First இந்த குருமா பண்ணுறதுக்கு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ணின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காயில் பின்பக்கம் உள்ள ப்ரௌன் பார்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 8 முந்திரி பருப்பு, ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியில சேர்த்து தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து அடுப்பான் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகி வந்துருச்சு. இதில் 3 சின்ன துண்டளவுக்கு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 4 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, கொஞ்சம் போல் கல்பாசி சேர்த்து இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சாஜிரா சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சாஜிரா இல்லைன்னா நார்மலாக நீங்கள் வீட்டில் பயன்படுத்துகிற சீரகம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி அதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து அதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாசனை போக இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருந்த எல்லா பொருட்களும் பச்சை வாசனை போக நல்லா வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து இதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம எல்லா பொருட்களையுமே பச்சையாக சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். அதனால் அடுப்பை சிம்மிலேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணியவே இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது குறைவாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி போட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணி எடுத்திருக்கேங்க. ஓரளவுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதில் நம்ம காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட், பீன்ஸ், பட்டாணி, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இது எல்லாமே எடுத்திருக்கேங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 350 கிராம் அளவு இருக்கும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்து நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க.
அப்போ தான் ஃப்ளேவர் நல்லா இறங்கி டேஸ்ட்டு வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ மசாலாவும் காய்கறியும் ஒன்று சேர நல்லா கலந்து வர மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குருமா தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சுட்டு மறுபடிக்கும் மூடி போட்டு காய்கறி நல்லா வெந்து வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. காய்கறியும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் வெஜிடபிள் குருமா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்து மறுபடிக்கும் ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா டேஸ்டியான வெஜிடபிள் குருமா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. நார்மலாக நீங்கள் பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா, சோளே மசாலா இந்த மாதிரி தான் வச்சு சாப்பிட்ருப்பீங்க. ஒரு முறை பூரிக்கு இந்த மாதிரி ஒரு வெஜிடபிள் குருமா வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இது சப்பாத்தி, பூரி, சாதத்தோட கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த வெஜிடபிள் குருமா ரெசிப்பியை நீங்களும் ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.